நீங்கள் பார்த்து கொண்டிருப்பது News 21 செய்திகள். தமிழ்நாடு செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள News 21 செய்திகளை பாருங்கள்.
நத்தம் அருகே திமுக பிரமுகரும் திண்டுக்கல் மாநகராட்சி ஒப்பந்ததாரருமான முருகன் என்பவர் படுகொலை. திண்டுக்கல் மேட்டுப்பட்டியை சேர்ந்தவர் முருகன். திமுக பிரமுகரான இவர் திண்டுக்கல் மாநகராட்சியில் ஒப்பந்ததாரராக உள்ளார். திண்டுக்கல் மேட்டுப்பட்டியில் உள்ள காளியம்மன் கோவில் வரவு செலவு கணக்கில் அப்பகுதியை சேர்ந்த சிலருக்கும் இவருக்கும் தகராறு இருந்து வந்ததாக கூறப்படுகிறது. இந்நிலையில் திண்டுக்கல் மாவட்டம் நத்தம் கோபால்பட்டி அருகே ஜோத்தாம்பட்டி குட்டு பகுதியில் முருகனின் ஸ்கார்பியோ காருக்குள் ரத்த வெள்ளத்தில் படுகாயங்களுடன் முருகன் படுகொலை செய்யப்பட்டு கிடந்துள்ளார். தகவலறிந்து சம்பவ இடத்திற்கு வந்த சாணார்பட்டி போலீசார் இறந்தவர் உடலை கைப்பற்றி உடற்கூறு ஆய்விற்காக மதுரை அரசு மருத்துவமனைக்கு அனுப்பி வைத்தனர். சம்பவ இடத்திற்கு சென்ற மாவட்ட எஸ்.பி. பிரதீப் தலைமையிலான காவல்துறையினர் இக்கொலையில் சம்பந்தப்பட்ட வீரபத்ரன், சங்கர், விஜய், சரவணன், ஷேக் பரீத் ஆகியோரை கைது செய்து விசாரணை செய்து வருகின்றனர். இக்கொலைக்கு கோவில் கணக்கு வழக்கு பிரச்சினை மட்டுமே காரணமா, தொழில் போட்டி காரணமா அல்லது அரசியல் காழ்ப்புணர்ச்சி காரணமா என்பது குறித்து பல்வேறு கோணங்களில் போலீசார் தீவிர விசாரணை செய்து வருகின்றனர். மேலும் இறந்தவர் உடலை மதுரை அரசு மருத்துவமனைக்கு கொண்டு சென்றதால் இறந்தவரின் உறவினர்கள் சாணார்பட்டி காவல் நிலையம் அருகே சாலை மறியலில் ஈடுபட்டனர். அவர்களுடன் பேச்சுவார்த்தையில் ஈடுபட்ட சாணார்பட்டி போலீசார் உடலை திண்டுக்கல் மருத்துவமனைக்கு கொண்டு வரப்படும் என உறுதியளித்தது தொடர்ந்து சாலை மறியல் போராட்டத்தை கைவிட்டனர். சாலை மறியலால் அப்பகுதியில் அரை மணி நேரத்துக்கு மேலாக போக்குவரத்து பாதிக்கப்பட்டது.